நீலகிரி மாவட்டம் உதகை மத்திய பேருந்து நிலையத்தில் மகளிருக்கான விடியல் பயண திட்டத்தின் துவக்க விழா மாண்புமிகு தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன் மற்றும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா, நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மேலும் உதகையில் மகளிருக்கான 11 பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது 99 பேருந்துகள் மகளிருக்காக இயக்கப்படுகிறது. மேலும் 16 புதிய பேருந்துகளையும் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு உயிரிழந்த போக்குவரத்து ஊழியர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் ஆணை வழங்கப்பட்டு 10 ஆண்டுகள் முதல் 25 ஆண்டுகளுக்கு மேல் அரசு பேருந்துகளை விபத்தில்லாமல் இயக்கிய ஓட்டுநர்களுக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பரமேஷ்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரச் செயலாளர் ஜார்ஜ் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.